ஹாய் நண்பா நண்பேஸ், வணக்கம் வணக்கம் வணக்கம். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா ஸ்கீம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஸ்கீம் விஷயமா மத்திய அரசு ஒரு சூப்பரான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன் வரைக்கும் இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமின் இந்த திட்டத்தை செயல்படுத்த மத்திய அமைச்சரவை இப்போ ரீசெண்டாக ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இதனால் என்ன நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த சமவெளி பகுதியில் யாரெல்லாம் வீடு கட்டுறாங்களோ அவங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் நிதி உதவி கொடுக்க போகிறாங்க. இதுவே வந்து வடகிழக்கு மாநிலங்கள், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்டு, ஜம்மு காஷ்மீர், லடாக்கு இந்த மலைப்பகுதியில் யார் வீடு கட்டுறாங்களோ அவங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் நிதியுதவி கொடுக்க போகிறாங்க. இந்த ஸ்கீம் கீழே அடுத்த ஃபைவ் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி கூடுதல் வீடுகள் கட்ட போகிறாங்க. இதன் மூலமாக பத்து கோடி மக்கள் பயனடைய முடியும்னு சொல்கிறாங்க. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமின் இந்த ஸ்கீம் கீழே மொத்த செலவு பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் மூணு லட்சம் கோடியாக நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இதில் மத்திய அரசோட பங்கு ஒரு ரெண்டு லட்சம் கோடியும் மாநில அரசுடைய பங்கு ஒரு லட்சம் கோடியும் அடங்கும் சொல்கிறாங்க. கடந்த மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் வீடுகள் வந்து கட்டி முடிக்காமல் இருக்குது. இது சீக்கிரமாகவே கட்டி முடிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இலக்கான ரெண்டு கோடி தொண்ணூத்தஞ்சு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு சீக்கிரமாகவே இந்த வீடுகள் கட்டி முடிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, Pradhan Mantri Awas Yojana urban two point zero இந்த ஸ்கீமுக்கும் பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கீமுக்கு நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் நகரப்புறங்களில் ஒரு கோடி நகரப்புற ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு குறைந்த விலையில் வீடு கட்டுறதாகட்டும், வீடு வாங்குறதாகட்டும், இல்லை வாடகைக்கு வீடு எடுக்கிறதாகட்டும், இதுக்கெல்லாம் நிதியுதவி கொடுக்க போகிறாங்க. லாஸ்ட் டென் இயர்ஸில் இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா ஸ்கீமுக்கு நாலு கோடி வீடுகள் கட்டியிருக்காங்க. இப்போ வந்து மூணு கோடி புதிய வீடுகள் கட்ட போகிறாங்க. அதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு கோடி கிராமப்புறங்களுக்கும் ஒரு கோடி வீடு பார்த்தீங்கன்னா நகரப்புறங்களுக்கும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அரசாங்கத்தோடைய இந்த ஸ்கீம் மூலமாக பொருளாதாரத்தில் யார் பின்தங்கி இருக்காங்களோ அந்த பிரிவினருக்காகட்டும், குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் கொண்ட குடும்பங்களுக்காகட்டும் வீட்டு கடன்களுக்கு மானியம் கொடுக்குறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் மதிப்புள்ள ஒரு வீட்டுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் கடன் யார் வாங்குறாங்களோ அதில் முதல் எயிட் லேக்ஸ் கடனுக்கு பன்னெண்டு ஆண்டுகள் வரைக்கும் நாலு சதவீதம் வட்டி மானியம் கொடுக்குறாங்க. தகுதியுள்ள பயனாளிகளுக்கு அதிகபட்சமாக ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் மானியம் பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டு தவணைகளில் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த பிஎம் ஆவாஸ் யோஜனா ஸ்கீம் பார்த்தீங்கன்னா நம்ம அரசாங்கத்தோடைய ஒரு முக்கியமான திட்டமாக இருக்குது. சமுதாயத்தின் நலிவடைந்த பிரிவினராகட்டும், குறைந்த வருமானம் கொண்ட மக்களாகட்டும், நகரப்புற ஏழைகள், கிராமப்புற ஏழைகளுக்காகட்டும், நடுத்தர வர்க்கத்தினருக்காகட்டும் மலிவான விலையில் வீடு வாங்குவதற்கு இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கமாக இருக்குது. யார் யாரெல்லாம் வீடு ஃபஸ்ட் டைம் கட்டுறீங்களோ கண்டிப்பாக இந்த ஸ்கீம் மூலமாக பயன்பெற முடியும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதுனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.